ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கன்னட நடிகர் சிவராஜ்குமாரை வாழ்த்திய கமலஹாசன் அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு, எதுக்காக வாழ்த்தினாருன்னு தெரியுமா? வாங்க இதை பற்றின டீட்டெயில்டான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் கமல்ஹாசன் நடிப்பில் கடந்த ஜூன் அஞ்சாம் தேதி வெளியான திரைப்படம் தான் thug life. மணிரத்னமோட டைரக்ஷனில் கமல்ஹாசனோட சேர்ந்து சிம்பு, த்ரிஷா, அபிராமி அப்படின்னு நிறைய பேர் நடித்த இந்த திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா படு பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சுது. இந்த நிகழ்ச்சியில கமல்ஹாசன் பேசும்பொழுது தமிழ்ல இருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்னு சொன்னது பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. கமல்ஹாசன் இப்படி பேசினதுக்கு கன்னட மக்கள் கிட்ட இருந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கன்னட மக்கள் பயங்கரமா போராட்டம் பண்ணாங்க. இதனால thug life திரைப்படம் கர்நாடகால வெளியாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நீதிமன்றத்துல இதுக்கான வழக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல தான் நடிகர் கமல்ஹாசன் கன்னட நடிகர் சிவராஜ்குமாருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரைத்துறையில நாற்பதாவது வருஷத்துல அடியெடுத்து வைத்திருக்கிற கன்னட நடிகர் சிவராஜ்குமாருக்கு நடிகர் கமல்ஹாசன் கன்னடத்தில் வாழ்த்து தெரிவித்து வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அண்ட் இந்த விஷயம் சோஷியல் மீடியால பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. அந்த வீடியோல சிவாண்ணாவுக்கு நான் சித்தப்பா மாதிரி, ராஜ்குமார் அண்ணா எனக்கு காட்டிய அன்பு எதிர்பாராத அன்பு. சிவாண்ணாவை பொறுத்தவரை இந்த நாற்பது வருஷம் எப்படி ஓடுச்சு அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. இன்னைக்கு மாபெரும் நட்சத்திரமா உயர்ந்து சாதிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இனியும் சாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு கமலஹாசன் அவர்கள். இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.